மற்றது நாங்கள் இங்கே வழிபாடுகள் தமிழில் தான் நடத்துகிறோம்.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாய்.
இது ஏறக்குறைய இந்த இடத்துல நாங்கள் ஒரு 20-25 வருஷமாக.
450 சிவலிங்கத்தையும் பார்க்க போறோம். இந்த லிங்கம் தான் முதல் முறையா வச்ச லிங்கம்னா இதான். தமிழ் முறைப்படி தான் பூஜை செஞ்சிருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் தமிழால தான் மந்திரமெல்லாம் உச்சரிச்சவர். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க. ஹலோ காய்ஸ், நாங்க இப்போ எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா திருகோணமலையில ஈஸ்வரபுரம் என்ற இடத்துல தென்கையில ஆதீனத்துல நிக்கிறோம். இதான் முதலாவது சிவலிங்கமா. இங்க வந்து 108 சிவலிங்கம் தான் வைக்க இருந்தவங்க இப்போ வந்து 1008 சிவலிங்கம் வரையும் வைக்க இருக்காங்க. இப்போ வந்து 450 சிவலிங்கம் வரையும் வச்சிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். இதான் வந்து முதலாவது.
இல்ல இல்ல, முதலாளிங்க நம்ம மேல போய் பார்ப்போம். இதான் பெரிய சுவாமி தான் இருக்கு.
பாத்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து 450 சிவலிங்கத்தையுமே பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம். மறக்காதீங்க, மிஸ் பண்ணா பாருங்க. 450 சிவலிங்கம் திருகோணமலையில வச்சிருக்காங்க. யாருக்கும் தெரியுமா இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்குன்னு? யாருக்குமே தெரியாது. நான் உங்களை கூட்டி போய் காட்டுறேன், மறக்காம பாருங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க.
கரடு முரடான பாதையை தாண்டி தான் வாரோம். உங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு தரிசனம் இருக்கணும்.
சிவனெல்லாம் பார்க்கறதுக்கு தார் ரோட்டெல்லாம் போட்டு தர மாட்டாங்க. இப்படியான முள் பாதையில போனால் தான் உங்களுக்கு தரிசனம் கிடைக்கும்.
எங்கே பார்த்தாலும் லிங்கம் தான். எந்த சைட் திரும்ப
அதுல ஒரு இடத்துல மட்டும் மௌனத்துல பூஜை செய்யற அந்த லிங்கம்.
இங்கே பாருங்க,
மொத்தம் 450 லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்துல இந்த லிங்கம் தான் முதல் முறையா வச்ச லிங்கம்னா இதான் மெயின் லிங்கம். இதுக்கு பிறகு மட்ட மட்ட லிங்கம் எல்லாம் வந்தது காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள போகக்கூடாது, அதனால தான் நான் இங்கே வந்து காட்டுறேன் பாருங்க. சிவலிங்கம். சிவனா எத்தனை பேருக்கு பிடிக்குமோ எல்லாரும் வந்து மறக்காம இந்த வீடியோ பாருங்க. இதான் பிள்ளையார் கோயில். எங்கேயா ஃபர்ஸ்டா வந்து நீங்க கும்பிட்டுட்டு போகணும். போறேன்டா மேல சிவனை தரிசிக்கிறேன்டா. இப்போ நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 450 சிவலிங்கத்தையும் பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ சிவலிங்கம் நிறம் இருக்குன்னு பாருங்க.
கண்கொள்ளா
காட்சி இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் நடந்து வரணும். கல் முள்ளெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வரணும்.
கல்லும் முள்ளும் காலை.
இந்தா பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ சிவலிங்கம் விளங்குதா உங்களுக்கு?
ஹலோ ஹலோ,
இந்த நான் அப்போ சொன்னேன் பார்த்தீங்கன்னா காய்ஸ், இப்போ வந்து ஒரு ஒரு ஆக்கள் ஒரு ஒரு நன்கொடை பண்ணியிருக்காங்க. நிதி சரர் வந்து நன்கொடை பண்ணியிருக்கு இந்த சிவலிங்கத்தை. திரு விஜயேந்திரகுமார் குடும்பம் திருகோணமலை. திருகோணமலையில் இருக்கிற ஒரு குடும்பம் தான் இந்த வந்து சிவலிங்கத்தை நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து நன்கொடையாக கொடுக்கணுமெண்டா கண்டிப்பாக கொடுங்க. sivan எப்பயும் அருள் வழங்குவார் கண்டிப்பாக.
இல்ல இல்ல, பாலகுமார் நடேஸ்வரி.
ஆதிசக்தி அபிராயநாத நன்கொடை. இதெல்லாம் புதுசாக வச்சிருக்கீங்க. நன்கொடையாக கொடுத்து அந்த பேரை எழுதக்கூடாது, விளங்கிச்சா? பேர் வைக்காம தான் நீங்கள் அவரோட பேரை மட்டும் தான் வைக்கணும். நான் அப்படி நன்கொடையாக கொடுக்குறேன்னா நான் இந்த பேர் வைக்கவே மாட்டேன். அவர் தேடி கண்டுபிடிச்சதாச்சும் பரிசு கொடுக்க போறீங்களா? ஏன்னா சிவனுக்கு அந்த நன்கொடையாக கொடுத்துருக்க வந்து அவரை வீட்டு அட்ரஸை போய் என்ன இது வந்து
இது வந்து சோழர் காலத்து சோழர் மன்னர் அந்த
சோழ மன்னர்கள் காலத்துல வந்து தான் இப்படியான லிங்கம் தான் அவங்க பாவிச்சவங்கண்ணே. அதில் வந்து என்ன வித்தியாசம் பண்ணா மற்ற லிங்கத்துல வந்து கூரா இருக்கும் என்ன. இது வந்து வட்டமா இருக்கும், இது வந்து சதுரமா இருக்கும். சோழ காலத்துல வந்து இப்படி இந்த முறையில தான் வந்து அவங்க பூசை செஞ்சவங்க.
அந்த லிங்கத்தை காட்டுங்க.
இது வந்து சோழர் கால லிங்கம். அது
அது இப்போ
இப்பத்தே ஜென்ரேஷனா? சோழர் காலத்துக்கு பிறகு இந்த லிங்கம் தான் இப்போ வந்து வடிவமைக்கிறாங்க. ஏன் அந்த சோழர் காலத்துல இப்படி மாத்தினது?
அது தெரியாது, அது தெரியும்.
சேர சோழ பாண்டிய அப்போ ஒரு ஒரு ஆக்கள் ஒரு ஒரு வச்சிருப்பாங்க, அப்படி வச்சிருப்பாங்களா? இல்லை உங்களுக்கு விரும்பின ஆட்கள் வந்து இப்படி கட்டிடம் எல்லாம் கட்டி கொடுக்கலாம். முதல்ல இதுல கிடக்க வரியா என்னது
கிடக்கு இதுக்குள்ளேயும் கிடக்கு, அங்கேயும் கிடக்கு, இதுக்குள்ள கிடக்கு.
கிடக்கும்? முதல்ல கிடக்காமலா?
அந்த அரிக்கு பார்த்தீங்கன்னா முதலைகள் கரையோரத்தெல்லாம் பதுங்கும். ஆனால் அதை பார்த்துட்டு நம்மட தரிசி எங்கே நிற்கிறாரு பாருங்க, அவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாரு பாருங்க.
முதலேண்டா நம்மளுக்கு பயம் காய்ஸ். இப்போ வந்து இந்த கோயிலில் வந்து சண்டேஸ்வரருக்கு இப்படி கைதட்டி பூசையை முடிக்கிறீங்களே. ஏன்னா இங்கே வந்து கோயிலில் வந்து சண்டேஸ்வரர் வந்து தியானத்தில் இருக்கிறதால அப்படி செய்யறதில்ல. மற்றும்படி நாங்கள் முதல் வந்து இப்படி தான் பூசையை முடிக்கிறதா சரியா? அது இப்படி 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 செஞ்சு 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 இப்போ கைதட்டுற மாதிரி வந்துட்டா. அதான் இப்போ வந்து எல்லாரும் கைதட்டி முடிக்கிறாங்க. ஏன்னா இந்த நந்தியை பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ இது?
என்ன தெரியும், ஒரு 1000 500 600 கிலோ வரும்.
1000த்துக்குள்ளாம வரும். இதை வந்து ட்ரெயின் மூலம் தான் தூக்கி வச்சேனே.
லிங்கத்தை வளைச்சி நந்தி வச்சிருக்கு. ஆனால் இந்த இருக்க இடம் அவ்வளோ உங்களுக்கு எம்டியாக இருக்குது.
எம்டிஆர் இருக்கு
நீங்கள் விரும்பினா லிங்கம் வைக்கலாம்.
வேதியெல்லாம் அடைச்சி அப்படி. ஏன்னா உங்களுக்கு விருப்பம் மாட்டா கழுவி செய்யறேன்னா கஷ்டம். என்ன இவ்வளோத்துக்கு? ஆ
ஓ, இப்போ நாளை தொடங்கணும் கழுவு எல்லாம் சுற்றி வரும் ஆட்கள்.
என்ன எல்லாம் புதுசா
இப்போ வந்து அங்கால வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லிங்கமாக பொறுப்படுத்த செய்கிறதா தப்பியாச்சு. இல்லாட்டி வேறு தனியாக மாட்டு எல்லா லிங்கத்தையும்.
சில நேரம் விட்டுருவாங்க, நான் தனியாக தான்.
ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒவ்வொரு வெள்ளி ஒரு கிழமையில இருக்கா எல்லாம் கழுவி திரும்ப சொல்லுவாங்க.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையை உருவமாய் அற்புத கோலம் நீடில் அருண்மறையிரத்தின் மேலாம் சிற்பரவி ஓமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொருட்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் சிவ சிவ எங்கள தீவினையாளர் சிவ சிவ என்கிட தீவினை மாலும் சிவ சிவ என்கிட தேவரும் ஆவார் சிவ சிவன சிவகதிதானே.
அது மாதிரி அதில் சொல்லலாம்.
இல்லாட்டி சிவாய நம
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாய் அற்புத கோலம் நீடில் அருண்மறையிரத்தின் மேலாம் சிற்பரவி ஓமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று வருட்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓமட்டட்டு மீறாறு மீரட்டும் தீக்கதிர் சுட்டிட்ட சோமனில் தோன்றும் கலை என்பர் கட்டப்படும் தாரகை கதிர் நாளுல சுட்டிட்ட தொன்னிச்சாரோடுங்கலாவியேம். ஓம் ஐவரைக்கு நாயகனும் ஒரு தலைமகன் உய்யக் கொண்டேறும் குதிரை மற்றொன்று பற்று கிடக்குங்கடாது போய் பொய்யாரை சொல்லி விழித்திடுந்தானே. ஓம் sivan ஓடுக்கும் தெய்வம் தேடினமில்லை அவனோடு பாரிங்கு யாவரும் இல்லை போனங்கடந்தன்று பொன்னளிர் மின்னும் தவணைச்சடைமுடி தாமரையானே.
இப்பதான்
ஓமட்டட்டு மீறாறு மீரட்டும் தீக்கதிர் சுட்டிட்ட சோமனில் தோன்றும் கலை அன்பர் கட்டப்படும் தாரகை கதிர் நாளுல சுட்டிட்ட
மோஷன் பிரேம் வந்து தர்ஷி மாமா மற்ற வந்து
அந்த ஸ்கூட்டியில் நிற்கிற அந்த
தொன்னிற்றாரோடுங்களாதியன்.
இப்போ பூசை செஞ்செல்லாம் பார்த்துட்டீங்களா காய்ஸ்? ஏன்னா இங்கே வந்து tamil முறைப்படி தான் பூசை செஞ்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் தமிழால் தான் மந்திரமெல்லாம் உச்சரித்தவர். ஏனெண்டா sivan உக்கு வந்து எந்த மந்திரமும் இல்லை, வைஷ்ணவம் இல்லை, tamil முறைப்படி உங்களுக்கு என்ன முறைப்படி உங்களுக்கு சொல்ல முடியுமோ அந்த முறையில் நீங்கள் வந்து மந்திரத்தை உச்சரிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து 450 சிவலிங்கத்தையும் கழுவி பூசை செய்யணும். பாருங்க எவ்வளோ கஷ்டம் வண்டி
இருந்தால் அவர் ஒரு சிவபக்தன் என்றபடியாக செஞ்சுட்டு வார.
இந்த இங்கே வந்து சிவலிங்கம் வந்து எப்போ வச்சது ஃபர்ஸ்ட்?
இது ஏறக்குறைய இந்த இடத்துல நாங்கள் ஒரு 20-25 வருஷமாக வழிபாட்டை மேற்கொண்டு வரோம். ஏற்கனவே இது ஒரு கிராமிய தலமாக தான் இருந்தது. அப்போ மேலே அப்போ எங்களுக்கு இந்த ரெண்டு கிராமங்களுக்கும் வழிபாட்டு தலம் ஒன்று இல்லாதபடியால் அண்மையில் அப்போ அவைகளுக்காகவும் நாங்கள் வழங்குவதற்காக இதை ஏற்படுத்தி கொண்டோம். ஆரம்பத்தில் அம்பாள் வழிபாடு இருந்தது, பிறகு sivan வைக்கப்பட்டது. தொடர்ந்து இப்போ ஒரு 4-5 வருடங்களாகத்தான் லிங்கங்கள் வந்து வைக்கப்படுற முயற்சி ஒன்று தேவனருளால் நடந்து கொண்டிருக்கு.
நடந்து கொண்டு 20-25 வருஷத்துக்கு முதல் வந்து லிங்கம் வச்சிருந்தாங்களா?
இல்லை இல்லை, அது கிராமிய வழிபாட்டுக்கு தான் இருந்தது.
இருந்தது. லிங்கம் வைக்கல. இப்போ கிட்டடியில தான்.
கிட்டடியில் தான்.
எத்தனை வருஷத்துக்கு முதல்?
இப்போ ஒரு லிங்கங்கள் தொடர்ந்து வைக்கப்படுற இந்த அந்த விவரம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 வருஷமாகத்தான்.
4 வருஷமா நடந்து கொண்டிருக்கு
அதுக்கு முந்தி அம்பாள் sivan வழிபாடு இருந்தது.
இருந்தது.
மேலே மூலஸ்தானத்தில் நாங்கள்
ஓ, மூலஸ்தானம் நாங்கள் பார்த்துனாங்க. இப்போ மொத்தமாக வந்து இப்போ 1008 சிவலிங்கம் வைக்கிறதுக்கு இப்போ பிளான் பண்ணிருக்கீங்க.
வைக்கிறதுக்காக
ஏன்னா இந்த அரைவாசியிலே அப்படி முடிக்கல தானே.
அதால்
108, 1008 அப்படி 1,00,008.
தொடர்ந்து கொஞ்சம் மக்கள் 108 இருந்தது. தொடர்ந்து மக்கள் கொஞ்சம் வைக்க விரும்பினதால் நாங்கள் அதை 1008 மட்டும் அது இறைவனுடைய சித்தம் படி அப்படி நினைச்சிருக்கிறோம்.
1008 வரையும்.
எல்லாம் காலப்போக்கில் அவனுடைய அருளால் கலாம் என்று நம்புகிறோம், நடக்கும் என்று நம்புகிறோம்.
ஓ, நான் 108 வச்சது இப்போ 408 இருந்தால் 450 வரையும் வந்திருக்கு. இன்னுமே இத்தனை ஒரு 600 கிட்ட தான் இருக்கு
மற்றது நாங்கள் இங்கே வழிபாடுகள் தமிழில் தான் நடத்துகிறோம். எங்கள் பூசைகள் யாகங்கள் எல்லாம் tamil முறைப்படி தான் நாங்கள் அதை செய்து கொண்டு வரோம்.
tamil முறைப்படி.
என்றால் இறைவன் தமிழுக்குரியவன் sivan.
ஓ,
எங்களுடைய நாயன்மார்கள் எல்லாரும் தமிழால் பாடியிருக்கிறார்கள்.
ம்,
நற்றமிழால் பாடுகள் இறைவனும் கேட்டிருக்கிறான். அப்போ அந்த வகையில் இறைவனுக்குரிய மொழி முருகப்பா, sivanஉக்குரிய மொழி tamil.
tamil.
அந்த வகையில் தமிழால் நாங்கள் அந்த பூசை வழிபாடுகளை மேற்கொள்வோம்.
அது இங்கே மட்டும்தான் இல்லை, sivan கோயில் எல்லாத்துலேயும் வந்து tamil முறைப்படி தான் வழிபாடு. என்ன
ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது. பல்லவர் காலத்தின் ஆரம்பங்க அதுக்கு முதலான ஆரம்பத்தில் எங்களுடைய வழிபாடு தமிழ்லான் இருந்தது. நாங்கள் பாரம்பரியமாக சங்க காலத்திலேருந்து பார்த்தால் கூட நாங்கள் வழிபாடு மேற்கொண்டிருக்கிறோம். சங்க காலத்தில் ஆதாரம் கிடைக்குது.
ம்.
அப்படி பார்த்தால் அதுக்கு முந்திய கூட நாங்கள் sivan மாயோன் என்ற வழிபாடுகள் மேற்கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் எங்களுடைய மொழியில் அதை நாங்கள் மேற்கொண்டிருந்திருக்கிறோம். காலப்போக்கில் சில வழக்கள் நடக்கிற இயல்பு தானே.
ஆமாம்.
ஆங்கிலேயர் ஆக்கிரமிப்பு அப்படி இப்படின்னு சொல்லி நடந்ததால் எங்களுடைய tamil மாறி வேறொரு நிலைக்கு நாங்கள் மாறிட்டோம்.
tamil வந்து
அப்போ மீளவும் நாங்கள் தமிழை எங்களுடைய வழிபாடு அதுதான் எங்களுக்கு இலகுவான மொழி, எங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய மொழி, tamil ஒரு பக்தி மொழி.
தமிழை கொண்டு வரோம். இல்லை வாங்க. ம்.
அப்போ அந்த வகையில் நாங்கள் தமிழை
முதல் இருந்தவங்க எல்லாம் பாடலாம் பாடி தமிழ்ல பாடியிருக்காங்க.
மற்ற என்னுடைய மொழி, என்னுடைய கடவுள், என்னுடைய மொழி, என்னுடைய மொழியால் என்னுடைய கடவுளை நான் வழிபடுறேன்.
ம்.
அப்போதான் அதை உணர்வுபூர்வமாக உணர முடியும்.
ஓ, நாங்க வேற இது முறைப்படி நாங்க கும்பிட மாட்டோம், தமிழெல்லாம் நாங்க கேட்போம்.
ஓ, அப்போ என்ன நடக்குதுன்றது வந்திருக்கிற அடியவர்களும் தமிழர்கள்.
ஓ,
வேறு என்றால் அது வேறு விதமாக யோசிக்க வேண்டியிருக்கும். அது வேறு இடங்கள்.
வேற
எங்களுடைய ஈழத்தை பொறுத்தவரையில் சைவர்கள் முழுவதும் தமிழர்கள்.
tamil.
அப்போ அவர்களுக்கு tamil தான் தெரியும். தமிழில் மிக புலமை உள்ளவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ அவர்கள் வாழ்ந்து உணர்ந்து இறைவனை வழிபடக்கூடிய தன்மை ஒன்று தமிழுக்கு ஏற்படுது. அந்த வகையில் நாங்கள் தமிழை.
தமிழ்.